ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப நாளாக சரி வலையை எடுத்துகிட்டு போயிட்டு சும்மாவே வந்துட்டு இருந்தேன். என்னடா ஒன்றுமே கிடைக்கல ஒன்றுமே கிடைக்கல, பெரும் ரோதனையாக போச்சு. ஒரு சிலேபி கூட கிடைக்கல. சரி ஓகே இப்போ வலையை எடுத்துகிட்டு போகலான்ட்டு போனேன். போனதுக்கு நம்ம நேரம் பார்த்தா ஒரு மூன்றரை கிலோவில் ஒரு லோகோ ஒன்று மாட்டுச்சு. ரோகு பரவாயில்ல. அப்போ தான் மனசுக்கே ஒரு ஆறுதலாக இருந்துச்சு. சரி ஓகே இத்தனை நாள் ஒன்றுமே கிடைக்கல இன்றைக்கின்ட்டு. சரி அது பக்கத்தில் இருக்கிற கடைக்கு நம்ம அண்ணன் கடை ஒருத்தர் அது கடைக்கு எடுத்துன்னு போயிட்டு சரி அஞ்சு கொடுங்கன்ட்டு எடுத்துன்னு வந்துட்டேன். பார்த்தா ஒரு ஆயிரத்தை பார்த்தாலும் வந்து ஸ்கில்லை பார்த்தாலும் நல்லா இருக்கு. சூப்பராக ஆஞ்சாரு. ஆயும் போது ஆயிரத்துக்கு முன்னாடி மீனுடைய வெயிட்டு பார்த்தா மூன்றரை கிலோ. ஆஞ்சதுக்கு அப்புறமா ஒரு கிலோ போயிடுச்சு. என்னடா இது குடலே அந்த அளவுக்கு இருக்குதான்னு நினச்சி, ஏன்னா மண்டை எதுவும் அந்த அளவுக்கு தூக்கிலாம் போடல. ஆஞ்சி முடிச்சதுக்கப்புறம் பார்க்குறோம் ஒரு கிலோ காணாம போச்சு. அந்த அளவுக்கு இருந்தது. அவர் அரியத்தெல்லாம் அந்த பீஸை பார்க்கும் போதே அப்படியே சாப்பிட்ணுன்ற போல தான் தோணுச்சு. என்னடா இப்படி இருக்கு, வீட்டுக்கு எத்தனை போய் வறுவலை போட்டுடலான்ட்டு தான். அதுக்கப்புறமா வறுத்து சாப்பிட்டதுக்கப்புறம் தான் மனசே திருப்தி ஆச்சு.